உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர்களின் மீது செருப்பு வீச முயன்ற சம்பவத்தை கண்டித்து இந்திய குடியரசுக் கட்சி சார்பில் விழுப்புரம் நகராட்சி திடல் மைதானத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கட்சியினரான பலர் கலந்து கொண்டு சம்பவத்தை கடுமையாக கண்டித்தனர். மேலும் செருப்பு வீச முயன்றதாக கூறப்படும் வழக்கறிஞர் ராஜேஷ் கிஷோர் அவர்களின் உருவப்படத்திற்கு தீ வைத்து கொளுத்தி தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். இந்த நிகழ்வில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி மாண்புமிகு பி ஆர் கவாய் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் தன்னுடைய அலுவலகத்தில் நீதிமன்ற பணிகளிலே ஈடுபட்டு கொண்டிருந்த பொழுது ஆர்எஸ்எஸ் கைக்கூலியாக சங்கியாக இருக்கிற எழுபத்தி ரெண்டு வயது மதிக்கத்தக்க வழக்கறிஞர் ராஜேஷ் ராகேஷ் கிஷோர் என்கிற வழக்கறிஞர் தன்னுடைய மதத்துவேஷத்தை காட்டுகிற வகையிலும் சாதிய ஆதிக்க மனப்பான்மையை காட்டுகிற வகையில் இந்தியாவினுடைய இரண்டாவது தலித் நீதிபதியாக பொறுப்பேற்று சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிற பி ஆர் அவர்களுடைய கவாய் மீது வன்மத்தை கக்குகிற வகையில், சாதிய வன்மத்தை கக்குகிற வகையில் தன்னுடைய காலணியை வீசி அவமதிப்பது செய்திருக்கிறார். இது இந்தியாவிற்கே அரசியலமைப்பு சட்டத்திற்கே விடுக்கப்பட்டிருக்கிற ஒரு சவால். ஆர்எஸ்எஸ் கும்பல் மறைமுகமாக மற்ற மதத்தினவரையும் குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களை, பட்டியலின மக்களை எச்சரிக்கிற விதமாக இந்த தாக்குதல் நடந்திருக்கிறது. இது இந்திய குடியரசுக் கட்சி நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். காரணம், பி ஆர் கவாய் அவர்கள் இந்திய குடியரசுக் கட்சியினுடைய தலைவர் எஸ் ஆர் கவாய் அவர்களுடைய புதல்வர். அவர் அவரை இன்றைக்கு அவர் ஒரு பௌத்த மதத்தை சார்ந்தவர். அந்த தாக்குதல் நடத்திய விதத்தை கூட யாரும் கண்டுகொள்ள வேண்டாம் என்கிற ஒரு நல்ல நிலையிலே ஒரு பௌத்தராக இருந்து சிந்தித்து இதை கடந்து செல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் எங்களுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக பணியாற்றுகிறவர் அரசியலமைப்பு சட்டத்திற்கு விடப்பட்டிருக்கிற சவாலாக நாங்கள் ஏற்று இந்த ராகேஷ் கிஷோரை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்கிற வரையில் எங்களுடைய போராட்டம் தொடரும் தொடரும்.
இன்றைக்கு ராகேஷ் கிஷோருடைய உருவ பொம்மையை கொளுத்தி இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறோம். அவர் மன்னிப்பு கேட்கவில்லை என்று சொன்னால் நான் கடவுள் சொல்லிதான் காலணி வீசினேன் என்று திமிராக பேசிக் கொண்டிருக்கிற ராகேஷ் கிஷோரை நாங்கள் மன்னிப்பு கேட்கிற வரையிலே செருப்பாலும் அடிப்போம், தீ வைத்து கொளுத்துவோம், எல்லா போராட்டங்களிலும் ஈடுபடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கா மங்கா பிள்ளை, மாநில பொதுச் செயலாளர், இந்திய குடியரசுக் கட்சி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.